Hypoxic ischemic encephalopathy அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். இஸ்கீமியா அப்படின்னா இந்த ரெண்டு நாள அந்த பிரெயின் செல்ஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. பிளட் ஃப்ளோ ஆக்சிஜன் குறையிறதுனால ஒன்று குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே முதல் அழுகை வந்து வராமல், அதாவது குழந்தை ரொம்ப இரிட்டபிளாக கத்திக்கிட்டே இருக்கிறது, பிரெயின் வந்து சுத்தமாக வேலை செய்யாமல் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பிறந்து ஒரு 3 மாசத்துல முகம் பார்த்து சிரிக்கலை, ஒரு 4 மாசத்துல தலை நிற்கலை, செய்ய வேண்டிய அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டே போகுது, ஒரு வயசு ஆயிடுச்சு ஆனால் இன்னும் நிற்கலை, 1.5 வயசு ஆச்சு நடக்கலை, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும்போது டாக்டரை பார்க்கும்போது ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா Hypoxic ischemic encephalopathy அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும், sequelae அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்ஸில் மேடம் ஹெச்ஐஇனா என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. Hypoxic ischemic encephalopathy இந்த ஒரு வார்த்தையிலேயே நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஹைபாக்சியா அப்படின்னா ஆக்சிஜன் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது. எதனால கம்மியாகுது? இஸ்கீமியா. இஸ்கீமியா அப்படின்னா பிரெயினுக்கு போகிற பிளட் ஃப்ளோ குறையுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது encephalopathy அப்படின்னா இந்த ரெண்டு நாள அந்த பிரெயின் செல்ஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ ஹைபாக்சியா, இஸ்கீமியா, அதனால வர்ற encephalopathy, இதுதான் hypoxic ischemic encephalopathy. Blood flow oxygen குறையிறதுனால உங்களுக்கு பிரெயினில் ஒரு ப்ராப்ளம் வருது. அது என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, பிரெயின் க்ரோத் வந்து நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்லேயே நல்லா டெவலப் ஆயிரணும். குழந்தை பிறக்கும் போதே இந்த Hypoxic ischemic encephalopathy ஒரு டேமேஜை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தா அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் அவ்வளோ நார்மலாக இருக்கிறது இல்லை. அதனால எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்கும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த மொதல் நாளே இல்லை ஒரு மாதத்துக்குள்ளேயே ஃபிட்ஸு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 6 மாதம் எப்போ வேணாலும் ஃபிட்ஸு வரலாம். அதுக்கப்புறம் மசில் டோன் பார்த்தீங்கன்னா சதை வந்து அப்படியே ஒரு பிடித்தமாக இருக்கும், டைட்டாக இருக்கும், கால் அப்படியே இறுக்கி வச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில சில சேஞ்சஸ் வந்து இந்த HIE சீக்வலேல பேரண்ட்ஸ் நோட் பண்ணுறாங்க. சரி, இந்த HIE ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஒரு ஃபீட்டல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், இல்லை அம்மாவுக்கு வந்து சர்க்கரை வியாதி குழந்தை வயிற்றுல இருக்கும்போது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னு சொல்லுவோம்ல, அது இருந்திருக்கலாம். பிளாசண்டா வழியாக குழந்தைக்கு போகிற பிளட் ஃப்ளோ அஃபெக்ட் ஆயிருக்கலாம், கம்மியாக போகலாம். மெட்டர்னல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. குழந்தை டெலிவரி ஆகும்போது லேபர் ப்ரொலாங் ஆகிறது, முதல் அழுகை வந்து வராமல், அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனேவே டக்குன்னு கத்திரணும் குழந்தை. இந்த ஃபஸ்ட்டு க்ரை டிலே ஆனாலே உங்களுக்கு பிரெயினுக்கு போகிற பிளட் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகிடும், அதனாலேயும் இந்த HIE வரும். ஸோ இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இது வந்து என்ன காரணம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறத விட இந்த HIE சீக்வலேவை ஆன் டேபிள், அதாவது குழந்தை பிறந்தப்பயே இந்த HIEயை நம்ம சஸ்பெக்ட் பண்ணுறதுக்குன்னு நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதாவது குழந்தை ரொம்ப இரிட்டபிளாக கத்திக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஃபிட்ஸு வர்றது, மசில் டோன் அப்படியே ஏதாவது ரொம்ப இறுகலாக அப்படியே விரைச்சிக்கிட்டே படுத்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிறைய அறிகுறிகளில் இந்த HIE இருக்குன்னு சொல்லிட்டு அப்பயே குழந்தை பிறந்த மொதல் நாள்லையே சஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அறிகுறி இருக்கலாம். இதில் வந்து 3 வகையாக பிரிக்கிறோம், மைல்டு, மாடரேட், சிவியர். ஸோ இந்த மாதிரி பிரித்து அந்த கண்டிஷனை நம்ம பார்க்குறோம். சிவியர் அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூப்பிள்லாம் நம்ம பார்த்தோம்னா ரியாக்ட் ஆகாது, டயலேட்டட் பீப்புளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தையோட சர்வைவலே ரொம்ப அஃபெக்ட் ஆகிடும். ஸோ அந்த குழந்தைக்கு வந்து பிரெயின் வந்து சுத்தமாக வேலை செய்யாமல் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் எதனால வருதுன்னா ப்ரொலாங்டு ஹைபாக்சிமியா. ஸோ ரொம்ப நேரம் அந்த பிரெயினுக்கு வந்து பிளட் ஃப்ளோ போகாமல், ஆக்சிஜன் போகாமல் இருந்துச்சுன்னா சிவியர் HIE வரும். ஸோ அந்த குழந்தைங்கள நம்ம மீட்டு வெளியில் கொண்டு வர்றதே ரொம்ப சிரமமாக போயிடும். ஆனால் மைல்டும் மாடரேட்டும் கொஞ்சம் வெளியில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் நிறையா ப்ராப்ளம் வந்து பேரண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.